Hi hello welcome back to WAIN TALKS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ இதை பற்றி அப்படின்னா, KPY பாலா அவர்கள் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம், நிறைய உதவிகள் பண்ணிகிட்டு இருக்கிறாரு தொடர்ந்து. இப்போ வந்து ஒரு 3 உதவி ஒன்று பண்ணியிருக்கிறாரு. அதை தான் பற்றி தான் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். அதில் ஒன்று பார்த்திங்கன்னா, ஒரு சின்ன பையனுக்கு வந்து ஒரு உதவி பண்ணியிருக்கிறாரு. அந்த பையன் வந்து வாட்டர் can போட்டுட்டு இருந்திருக்கான். அந்த பையனுக்கு வந்து உதவி பண்ணியிருக்கிறாங்க. அது போக வந்து பிரபல காமெடி ஆக்டர் ஒருத்தருக்கு வந்து உதவி பண்ணியிருக்கிறாரு. அது போக வந்து வயதான தம்பதியினர் அவங்களுக்கு வந்து உதவி பண்ணியிருக்கிறாரு. என்ன உதவி, எந்த மாதிரியான உதவி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்சால் நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். KPY பாலா அவர்கள் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே வந்து உதவிகள் வந்து நிறையா பண்ணிகிட்டு இருக்கிறாரு. முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அப்புறம் வந்து படிக்க வைக்கிறதுக்கு, அந்த மாதிரி நிறைய உதவிகள் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா, பெட்ரோல் போடுறதுக்காக ஒரு பெட்ரோல் பங்க் ஒன்று போகிறாரு. அங்கே தான் ஒரு பையனை நோட் பண்ணி பார்க்குறாரு. அந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெட்ரோல் பங்க்கில் வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு வாட்டர் can விற்றுட்டு இருக்கிறத வந்து நோட் பண்ணுறாரு. அப்போ அந்த பையனை வந்து கூப்பிட்டு கேட்கும்போது அந்த பையன் வந்து, அண்ணா வாட்டர் can வாங்கிக்கோங்கண்ணா அப்படிங்கும்போது இவர் கேட்குறாரு, ஸ்கூலுக்கு போகலையாடா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸ்கூலுக்கு போகலண்ணா, அந்த மாதிரி கஷ்டம் அப்படின்னு. படிக்கிறதுல பிரச்சனையா இல்லை வீட்டிலன்னொன்னே, ரெண்டுக்குமே தான் எனக்கு பிரச்சனை தான், படிக்கிறதுக்கும் காசு இல்லை, வீட்லேயும் கொஞ்சம் பண பிரச்சனை இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி வாட்டர் can விற்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே தான் KPY பாலா அவர்கள் படிக்க காசு கொடுத்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து வாட்டர் can விற்க மாட்டிங்களா அப்படின்னு சொல்லி அந்த பையனை பார்த்து கேட்கும்போது, ஆமாம் நான் விற்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உடனே காரில் உட்கார வச்சு அந்த பையனோட வீட்டை நோக்கி போயிட்டுருக்காங்க. அப்போ KPY பாலா அவர்கள் வந்து போகிற வழியிலே வந்து அந்த பையன்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் படித்து என்னவாக போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் படித்து டாக்டர் ஆகணும்னு எனக்கு ஆசைண்ணா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு அந்த பையன். உடனே பாலா அவர்கள் வந்து அந்த டாக்டர்னு சொன்னோடனே ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறாரு. நேராக அந்த பையன் வீட்டுக்கிட்டேயும் போகிறாங்க. வீட்டுக்கிட்ட போயிட்டு அந்த பையன் வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வீடு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு எளிமையான வீடாக தான் இருக்குது. உடனே அவங்க அம்மாவை பார்த்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த உங்கள் பையனுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கான படிப்புக்குள்ள செலவுக்குள்ள அமௌண்ட் இதில் இருக்குது, இதை வாங்கிக்கோங்க, அவன் பையனை படிக்க வைங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு எதை எதிர்பார்க்காத ஒரு இடத்துல இருந்து அமௌண்ட் வரும்போது வந்து அவங்களுக்கு அந்த அழுகையே வந்துடுது. அழுதுகிட்டே அந்த அமௌண்ட்டையும் வாங்குறாங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வெளியே காருக்கிட்ட போகும்போது அந்த பையன் வந்து, அண்ணா எனக்கு முயல் ஒன்று வாங்கி தரீங்களாண்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முயல்னால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஒரு பெட் ஷாப்புக்கு போய் அங்கே ஒரு முயலையும் ஒன்று வாங்கி கொடுக்குறாரு. முயல் வாங்கி கொடுக்கும்போது, இந்தாங்க டாக்டர் முயல் கேட்டதெல்லாம் கிடச்சிருச்சு, நல்லா படிங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு கிளம்பிடுறாங்க. இதே மாதிரி தான் இன்னொரு உதவி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் வெங்கல் ராவ். இவர் வந்து பார்த்திங்கன்னா வடிவேலு அவர் கூட வந்து நிறைய காமெடி சீன்ஸ் எல்லாமே நடிச்சிருக்கிறாரு. அவர் வந்து நிறையா என்ன சொல்கிறது, வடிவேல் கூட நல்ல காம்பினேஷனில் நடித்து நிறையா வந்து ஹிட் காமெடியெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. அவர் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னால் முடியல, என்னோடய உடம்பு வந்து சரியில்லை, என்னால் எந்திரிச்சு நடக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ட்ரீட்மெண்ட்டு கூட பைசா இல்லை, ஏதாவது உதவி பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போயே வந்து பார்த்திங்கன்னா சிம்பு அவர்கள் வந்துலாம் உதவி பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து KPY பாலா அவர்களும் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அதில் ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. அதில் என்ன கூறியிருக்காரு அப்படின்னா, அண்ணன் வந்து காமெடி வந்து நாங்கள் நிறையா பார்ப்போம், அண்ணனோட ஃபேனு நான், திருப்பி வந்து அண்ணன் வந்து ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு நான் ரொம்ப வந்து ஆர்வமாக இருக்கேன், என்னால் முடிஞ்ச உதவி என்னோடய சொந்த காசு வந்து 1 லட்ச ரூபா கொடுக்குறேன். அது போக வந்து வாட்ஸ்அப்பில் அதாவது வந்து அந்த ஜிபே நம்பர் வந்து கொடுத்துருக்கிறாரு அந்த ஸ்க்ரீனில், உங்களால் முடிஞ்ச உதவி நீங்களும் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாருங்க. இது வந்து எத்தனை பேர் உதவி பண்ணுதாங்கன்னு தெரில, ஆனால் அவர் மூலமாக வந்து ஒரு உதவி வந்து வெங்கல் ராவ் அவர்களுக்கு வந்து கிடைக்குதுங்க. இது போக இன்னொரு உதவி வந்து நம்ம சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வயதான தம்பதியினர் இருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் வச்சு பார்த்துருக்கிறாரு. பார்த்துட்டு அதுக்கடுத்து இரவில் வந்து பார்த்திங்கன்னா காரில் வந்து நிறையா வந்து ஜாமான்லாம் இறக்குறாரு. மூட்டை மூட்டையாக இறக்குறாரு, குடம் இறக்குறாரு, ஃபேன் இறக்குறாரு, பெட்டு இறக்குறாரு, எல்லாத்தையுமே இறக்குறாரு. இறக்கிட்டு என்ன பண்ணுறாருன்னா, நேராக வந்து அந்த வயதான பாட்டி அவர்களை வந்து பார்த்துட்டு, இந்த வீட்டுக்கு தேவையானது எல்லாமே வாங்கிட்டேன், நீங்கள் நம்ம வெளியே வந்து கஷ்டப்படணும்னு அவசியம் கிடையாது, வீட்டுக்கு தேவையான பொருள், அது போக ஒரு மாதத்துக்கு தேவையான சமைக்கிறதுக்கான பொருள் எல்லாமே வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னது கையோட அந்த மாதத்துக்கான செலவுக்கு வந்து அமௌண்ட் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஒன்று கொடுக்குறாரு. அது வந்து நீங்கள் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கோ எதுக்கோ வந்து செலவுக்கு வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அது போக வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த பெட்டு ஒன்று வாங்கியிருக்கிறாரு. பெட்டையுமே கொடுத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இனிமேல் வந்து நீங்கள் தரையில் இந்த மாதிரி எங்கேயும் படுக்க வேண்டாம், அந்த பெட்டில் படுத்துக்கோங்க, நான் பெட்டு வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி மாட்டை வந்து ஆசீர்வாதமும் வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அந்த தாத்தா இருக்காங்க. தாத்தாட்ட வந்து வயசு எத்தனை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தாத்தா வந்து 100 வயசு ஆகுது அப்படிங்கும்போது 100 வயசு ஆகிட்டா ஹாப்பி பர்த்டே அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சொல்லிட்டு விஷ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாருன்னா அந்த இடத்துல இருந்து கிளம்புறாருங்க. இந்த உதவிகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி மறக்காமல் நம்ம கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.